உங்களுக்கு தெரியும், இப்போ இந்தியாவுக்கு அன்ரோ அரசநாயக் அவர்கள் சென்ற அதே நேரத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்திய பிரதமருக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருப்பார். எங்கிற நாட்டில் அப்படி ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சியையும் நீங்கள் கொண்டு வர முடியாது, அப்படி நீங்கள் கொண்டு வாரது எப்படிப்பட்ட செயலென்றா நீங்கள் எங்கே செல்வீர்கள் என்று தெரியாது என்கின்ற பொருளில் அவர் கதைச்சிருக்கிறார். அதுலேயும் அவர் குறிப்பாக ஒன்னொரு மு விடயத்தை முன்வைக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த டயஸ்போராக்களின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஏ ஜகத்குமார ஆசிரி வைத்தியசாலையில் இருதய சத்திர சிகிச்சை மேற்கொள்ள ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டது. மாவீரர் தினம் தொடர்பாக யார் இதை முன் நடத்துறது என்கின்ற ஒரு போட்டி வந்து அரசியல் கட்சிகளுக்கையும் முன்னைய காலகட்டங்களிலிருந்து இருந்த வண்ணமே இருக்கு.
தொடர்ந்து வரும் காலங்களில் மாவீரர் போராளி குடும்ப காப்பகத்தினுடைய மேற்பார்வையின் கீழ் வடகிழக்கு இதில் உள்ள இருபத்தி ஏழு துயிலும் இல்லங்களிலுமே நிர்வாக கட்டமைப்பை சீர்படுத்தி பொது கட்டமைப்பை உருவாக்குவதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. வரலாறுகள் போராட்ட கால தன்மை கெடாமல் அவர்கள் போ மாவீரர்களுக்கு மதிப்பளிக்கப்படும்.
பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் அவர்கள் ஆம், ஆ, இதை எதிர்த்தால் நீங்கள் எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்வீர்கள்?
இல்லை, எதிர்க்கிறன்றது என்ன எதிர்த்து இல்லை இல்லை
என்ன காலகாலமாகவே தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் என்ற அணியினர் தான் செய்து கொண்டு வருகின்றோம்.
எதிர்க்கிறன்றது இல்லை, நாங்கள் அதை மீறி செய்வோம், எதிர்த்தாலும் அதை மீறி செய்வோம். செய்வதாக உருவாக்கப்படாமல் ஒரு வரலாற்றை வரலாற்றாக ஒரு பூஜிக்கும் தளமாக புனித தலமாக அதை பயன்படுத்துவோம்ன்றதை சரியான முறையில் அந்த ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு போராளிகளாகிய எங்களுக்கு தான் இருக்கிறது. ஐம்பத்தி மூணு நிமிஷம் ஒலிபரப்பு கொண்டு அடித்து கொடுத்தனாங்க. அஞ்சரைக்கு நீங்கள் அதை ப்ளே பண்ணி விட்டீங்கன்னா ஆறஞ்சுக்கு விளக்கு மணியொலி, ஆறு ஆறுக்கு அகவணக்கம், ஆறு ஏழுக்கு தீபம் ஏற்றுற அந்த ரெக்கார்டிங்கெல்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக போய்க்கும். ஆனால் அதெல்லாம் கொடுத்த கேட்க வாங்கிச்சுனா ஆனால் பல இடங்களில் அது ஒலிபரப்படையாது. அவை அவை இந்த அவைகள் மெக்க தூக்கிடுங்க, மெக்க தூக்கி அவை தங்களுடைய ஆதிக்கத்தையும் தங்களுடைய ஒரு விளம்பரத்துக்காகவும் அதை பயன்படுத்தி.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியலில் பல மாற்றங்கள் நடந்திருக்கிற அதே நேரத்தில் அன்ரோ அரசநாயக்க மேலே ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது என்று பார்த்தீங்கன்னா, இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய பாதையில் தான் அன்ரோ அரசநாயக்க அவர்களும் செல்கிறார் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது. அந்த வகையில் அன்ரோ அரசநாயக்க சம்பந்தமான அவதூறுகளும் சில பேர் பரப்புகிற அந்த சம்பவங்கள் நடப்பதாக சில அரசியல் அவதானிகள் கூறினோம். அதில் ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆலோசகர்கள் தான் இப்படியான தகவல்களை பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். அன்ரோ அரசநாயக்க அவர்களினுடைய இந்திய விஜயத்தை வெற்றிகரமாக முடிச்சோண்டவர் வந்தா பிறகு அவருக்கான இந்த அவதூறு பரப்பும் செயற்பாடுகளை ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆலோசகர்கள் பரப்புவதாக கூறு கூறப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பேசு பொருள் ஒன்றே இருக்குது என்று பார்த்தீங்கன்னா, இந்த ரணில் விக்ரமசிங்கே தான் அன்ரோ அரசநாயக்கு ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கின்றார்.
ஏற்கனவே முன்னைய ஆட்சியிலையும் பேசப்பட்டது ரணில் ராஜபக்ச அரசாங்கம் என்று. இப்போ அது இப்படி மாறி இருக்கண்டா அனுர விக்ரமசிங்க என்கின்ற ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு இந்த ஆட்சி. ஆகவே இப்படியாக இரண்டு வேறுபட்ட நிலைப்பாடுகளும் இந்த ஆட்சியில் இப்போ இருக்கு. ஒன்று வந்து முன்னாள் ஜனாதிபதி என்ற போர்வேல ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த அரசியலுக்குள்ள நுழைய, அதாவது பாராளுமன்றத்துக்குள்ளே நுழைய இப்படியான திட்டங்களை மேற்கொள்கின்றார், ஒரு தந்திரோபாய திட்டங்களை மேற்கொள்கின்றார் என்கின்ற ஒரு கருத்தும் காணப்படுகின்றது. அதாவது வந்து அனுர குமார திசாநாயக்க மீது இப்படி ஒரு விமர்சன கருத்துக்களை முன்வைச்சு தண்ட ஆலோசனையின் பேரில் தான் இவ்வளவு நடந்து கொண்டிருக்கு, ஆகவே நான் உள்ள அவர் உள்ள வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கென்றும் சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இதற்காகத்தான், இந்த அரசியலுக்காகத்தான் ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு செய்கின்றார் என்கின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுற அதே நேரத்தில் இப்போ நடந்தோண்டு வார சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது, அதாவது வந்து எட்கா உடன்படிக்கையாக இருக்கலாம், அதானி குழுமத்தினுடைய அந்த உடன்படிக்கையாக இருக்கலாம், காற்றாலை திட்டங்களாக இருக்கலாம், இப்படியாக பல விடயங்கள் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க செய்த அதே விடயத்தை தான் இவரும் தொடர்கிறார். ஏன்னா நாணய நிதிய உடன்படிக்கையை பற்றி இவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களில் கதை கேட்க ஒன்று அதை முற்றாக நாங்கள் நீக்குவோம், இல்லாட்டிக்கு அதில் எங்கட அரசியலில் என்ன சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுமோ, அதாவது வந்து எங்களோட நாட்டின் இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் எங்களோட சுயாட்சிக்கு, அதாவது இலங்கையின் சுயாட்சிக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நாணய நிதியத்தின் சில பொருளாதார கொள்கைகளை மாற்றியமைப்போம் என்று அனுர குமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்தில் வந்து இந்த பிரச்சார நடவடிக்கை என்பது சொன்னார்கள். ஆனால் இப்போ வந்து ரணில் விக்ரமசிங்கனுடைய அதே பாதையில் தான் இந்த நாணய நிதி உடன்படிக்கையும் செயற்படுகின்றது என்கின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. ஆகவே இருவேறுபட்ட நிலைப்பாடுகளில் இந்த அனுர விக்ரமசிங்க, அதாவது ரணில் விக்ரமசிங்கவும் அன்ரோவனுடைய இந்த இரு இணைந்த செயற்பாடுகள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று வந்து என்ன, அன்ரோ குமாரசநாயக்கனுடைய விற்க வைக்கப்படுற விமர்சனம் ரணிலின் பாதையில் செல்கின்றார் என்று, இன்னொன்று வந்து ரணில் விக்ரமசிங்க அரசியல் சூழ்ச்சி செய்து உள்ளே வருவதற்காக இந்த பாராளுமன்றத்துக்குள்ள நுழைவதற்காக அவர் இந்த திட்டங்களை வகுக்கிறார் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இப்போ சஜித் பிரேமதாசனுடைய கட்சியும் ஒரு பலமுழந்த கட்சியாக காணப்படுகின்றது. சஜித் பிரேமதாச கட்சி தலைவராக இருப்பதற்கே பல நுணுக்குவாரங்கள் காணப்படுகின்றது. அதாவது வந்து சிலர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இவர் இருக்கக்கூடாதுன்ற ஒரு முனைப்போடு செயற்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு குணையினர் சஜித் பிரேமதாச தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கணும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலையும் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஐக்கிய மக்கள் சக்திக்குள்ளேயே ஒரு குழப்பகரமான சூழ்நிலை ஒன்று நிலவிய வண்ணமே இருக்கின்றது. ஆகவே சஜித் பிரேமதாசனுடைய கட்சியும் இப்போ பலமுழக்க தொடங்கி இருக்கு. அடுத்த தேர்தலில் இப்படி ஒரு இரண்டாவது பலம் வாய்ந்த கட்சியாக சஜித் பிரேமதாசனுடைய கட்சி இருக்குமா என்கின்ற ஒரு சந்தேகமும் இப்போ மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. இப்படியாக பல விடயங்கள் நடந்து வார அதே நேரத்தில் இந்த இனவாதம் சம்பந்தப்பட்ட விடயங்களும் அவ்வப்போது பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றது.
அதில் குறிப்பாக அன்ரோமாரசநாயக்கருடைய ஆட்சியில் வந்து இந்த இனவாதம் சம்பந்தமாக தான் எந்த ஒரு கருத்தையும் முன்வைக்க மாட்டோம், எமது ஆட்சியில் இதெல்லாம் நடக்காது என்று சொன்ன அன்ரோமாரசநாயக் அவர்கள் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து இந்த இந்தியாவினுடைய இந்தியாவினோடு செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள், இந்தியாவில் என்னென்ன சந்திப்புகள் நடந்தது என்பது தொடர்பாக கலந்துரையாடல் முன்வைச்சிருக்கிறார். இதுவும் விமர்சன பாதையில் முன்வைக்கப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இதே விமர்சனத்தை வந்து இன்னொரு பக்கம் முன்வைக்கின்றார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இவர்கள் இவர்களும் வந்து பௌத்தத்துக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கின்றார்கள், ஏனைய மதங்கள் தொடர்பான சில இழுபறி நிலைமைகளும் இருக்கின்றது என்கின்ற ஒரு நிலைப்பாடும் இருக்குது. இதை உண்மை என்று நிரூபிக்கின்ற வகையாக சீலரத்தின தேரர் அவர்கள் சொன்ன ஒரு விடயம், அதாவது வந்து சீலரத்தின தேரர் பொது வெளியில பேசின ஒரு விடயம் வந்து மேற்கோள் காட்டப்பட்டு பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், இப்போ இந்தியாவுக்கு அன்ரோமாரசநாயக் அவர்கள் சென்ற அதே நேரத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்திய பிரதமருக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருப்பார். இந்த சமஷ்டி சுயநிர்ணய உரிமை தொடர்பாக அன்ரோமாரசநாயக் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் நரேந்திர மோடி, அப்படி அழுத்தம் கொடுத்து இந்த எங்களுடைய சுயாட்சி சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சி தொடர்பாக அவர் இங்கே செயற்படுத்துகிற வண்ணம் அவர்கள் அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு கருத்துக்கு சீலரத்தின தேரர் விமர்சனத்தை முன்வைச்சிருக்காரு என்று பார்த்தீங்கன்னா, எங்கிற நாட்டில் அப்படி ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சியையும் நீங்கள் கொண்டு வர முடியாது. அப்படி நீங்கள் கொண்டு வாரது எப்படிப்பட்ட செயலண்டா, இனவாதத்தை மக்கள் மத்தியில் தூண்டுற செயல். இப்படி செயற்பாடுகள் வந்து நீங்கள் செய்தீர்களாக இருந்தால் நீங்கள் எங்கே செல்வீர்கள் என்று தெரியாது என்கின்ற பொருளில் அவர் கதைச்சிருக்கிறார். அதுலேயும் அவர் குறிப்பாக இன்னொரு விடயத்தை முன்வைக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த டயஸ்போராக்களின் ஆலோசனையின் பேரில் தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் செயற்பட்டு வருகிறார். ஆகவே இந்த சமஷ்டி அடிப்படையான ஆட்சியை உள்ளே கொண்டு வாரதும் இந்த இனவாதத்தை தூண்டுற மாதிரியான கருத்துக்களை அவர் உள்ளே கொண்டு வாரதும் இந்த டயஸ்போராக்களின் நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் நடக்குது என்று சீலரத்ன தேரர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதில் அவர் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் சொல்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கருத்தை அன்ரோமாரசநாயக் அவர்கள் ஏற்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அவர் கடிதம் அனுப்புறதே ஒரு தவறான விடயம் என்று சுட்டிக்காட்டித்தான் அவர் பேசியிருக்கின்றார். அவர் இப்படி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை விமர்சனம் செய்து சொன்ன கருத்து இப்ப சீலரத்ன தேரர் மேல ஒரு விமர்சன பார்வையை உண்டாக்கி இருக்கு. அதாவது வந்து மிக பாரிய அளவிலான ஒரு இனவாதத்தை தூண்டக்கூடிய கருத்து தான் சீலரத்ன தேரர் அவருடைய கருத்து. ஆகவே அனுர ஆட்சியிலே இப்படி நடக்குது. ஆக இந்த ஆட்சியாளர்கள் இந்த விடயத்தையும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். குறிப்பாக பல சமூக அமைப்புகள் கூட இந்த சீலரத்ன தேரர் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும் என்றுதான் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு பெரிய ஒரு மோதலாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் கூட இந்த பிக்குமார்களோட சலசலப்பு ஏற்பட்ட பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுலேயும் இது ஒன்றாக பதிவாகி இருக்குது.
அடுத்ததாக இந்த பொருளாதார விடயங்கள் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க மேலே முன்வைக்கப்படுற ஒரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் வரையான தனது ஆட்சி காலத்தில் பொதுமக்கள் பிரதிநிதிகளின் மருத்துவ உதவிக்கான தனிப்பட்ட கோரிக்கைகள் அனைத்தும் ஜனாதிபதி நிதியத்தின் நிலையான நிர்வாக நடைமுறைகளின் கீழ் கையாளப்பட்டதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைச்சிருக்கார். ஏற்கனவே இந்த நிதி கையாளுகை தொடர்பாக அவர் மேலே பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அதற்கு பதிலளிக்கும் முகமாகத்தான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதில் எந்தெந்த நிதி உதவிகள் யாருக்கு எந்த சந்தர்ப்பத்தில் வழங்கப்பட்டதுன்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதில் மேல் மாகாண முன்னாள் முதலமைச்சர் இஏ இசுர தேவப்பிரிய பெரேரோ நவலோக வைத்தியசாலையில் இருதய சி சத்திர சிகிச்சை மேற்கொள்ள ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டது. ரூபா லங்கா ஹாஸ்பிட்டல் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் ஹகங்கே இதய அறுவை சிகிச்சை மேற்கொள்ள அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சி முத்துக்குமாரன விசன் ஹேர் நிறுவனத்திடமிருந்து காது கேட்கும் கருவிகளை வாங்க நாலு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஏ ஜகத்குமார ஆசிரி வைத்தியசாலையில் இருதய சத்திர சிகிச்சை மேற்கொள்ள ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டது. இப்படியாக அவர் அந்த குறிப்பிட்ட, அதாவது வந்து இந்த நிதிகளை இந்த அரசியல்வாதிகளின் மருத்துவ தேவைக்காக தான் எப்படி கையாண்டார் என்கிற விடயத்தையும் அந்த அவர் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கார். இது ஒரு பெரிய பேசுபொருளாகவே மாறி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விமர்சனம் முன்வைக்கப்படுறது இந்த ஆட்சியாளர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டங்கள் தொடர்பான விடயங்கள், பட்டங்கள் தொடர் போலியான பட்டங்களை இவர்கள் வைத்திருக்கிறார்கள், இவர்களுக்குரிய கல்வி தகமை இதுவல்ல, உண்மையிலேயே இந்த கல்வி தகமையை இவர்கள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயம் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இது வந்து ஆளும் கட்சியிலேயும் சரி, அதாவது வந்து முன்னாள் சபாநாயகர் இருந்தபோது கூட ஆளும் கட்சியிலே இந்த விமர்சனம் முன்வைக்கப்பட்ட அதே நேரத்தில் எதிர்கட்சியிலே இருக்கிற சிலர் மேலேயும் முன்வைக்கப்பட்ட சயித் பிரேமதாச, நாமல் ராஜ நாமல் ராஜபக்ச போன்றோர் மீதையும் இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட அந்த வகையில் ஹர்ஷன நாணயக்கார மேலேயும் இந்த கலாநிதி பட்டம் தொடர்பான விமர்சனம் முன்வைக்கப்பட்ட இடத்துல அவர் ஏற்கனவே ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செஞ்சிருக்கிறார். தன்னை கேட்காமல் பாராளுமன்ற இணையதளத்தில் இந்த கலாநிதி பட்டம் தன் பெயரோடு இணைக்கப்பட்டிருக்கு, இதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இது தொடர்பாக நான் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்கின்றேன் என்று அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். அந்த வகையில் விசாரணை ஆணைக்குழு வந்து நாடாளுமன்றத்தில் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்ட இடத்துல அவர்களும் இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே இந்த கலாநிதி பட்டம் தொடர்பான விமர்சனங்களும் பலர் மேலும் முன்வைக்கப்பட்டது. அவர்களும் இதற்கான வழிவகைகளை தேடுவதற்காக தொடர்ந்தும் செயற்பட்ட வண்ணமே இருக்கின்றார்கள். இன்னொரு முக்கியமான செய்தியையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த மாவீரர் தினம் தொடர்பாக யார் இதை முன் நடத்துறது என்கின்ற ஒரு போட்டி வந்து அரசியல் கட்சிகளுக்கையும் முன்னைய காலகட்டங்களிலிருந்து இருந்த வண்ணமே இருக்குது. அந்த வகையில் சிவில் சமூகத்திடையிலையுமே இருந்த வண்ணமே இருக்குது. இது தொடர்பாக அவர்களுடைய போட்டி நிலைமையை இந்த மாவீரர் தினம் தொடர்பான சில சின்னஞ்சிறிய குழப்பங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. அதில் குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்கள் இந்த முறை கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்தில் ஒரு முன்னாள் போராளின்ற முன்னாள் போராளியுடைய அம்மாவை பொதுச்சுடர் ஏற்றுவதற்காக அழைத்தது. பின்னர் அவர் வந்த இடத்துல வந்து ஏற்கனவே ஏற்பாட்டு குழுவினர் வந்து இன்னொரு ஆளை அதற்கு அழைத்ததால் இவரை பொதுச்சுடர் ஏற்ற அனுமதிக்க இல்லை என்கின்ற ஒரு விமர்சனம் ஸ்ரீதரன் மேலும் முன்வைக்கப்பட்டது. ஆகவே இது வந்து தனிப்பட்ட ரீதியாக ஸ்ரீதரன் ஒரு அரசியல்வாதி மேலே முன்வைக்கப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தமிழரசு கட்சி என்கிற ஒரு கட்சி ரீதியாகவும் இந்த விமர்சனம் முன்வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பான சர்ச்சைகளுக்கு பதிலளிக்கும் முகமாக முன்னாள் போராளிகள் என்ற குடும்ப நல காப்பகத்தின் தலைவர் தேவராசா தீபன் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பொன்றை நிகழ்த்தியிருந்தவர். அந்த ஊடக சந்திப்பில் அவர், இனி நாங்களே இதை முன்னின்று நடத்துகின்றோம், இதற்குரிய ஏற்பாடு குழுவாக நாங்களே இருக்கிறோம், இது தொடர்பான நடவடிக்கைகளையும் நாங்களே முன்வைக்கிறோம் என்ற தொடர்பாக, அதாவது இந்த மாவீரர் தினம் தொடர்பாக இனி எந்த நடவடிக்கைகள் நடந்தாலும் அதில் நாங்களே முன்னின்று நடத்துகின்றோம் என்கின்ற பொருள்பட அவர் தன்னுடைய கருத்தை கூறியிருந்தார். அந்த ஊடக சந்திப்பையும் நான் இந்த காணொலியுடன் நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
ஊடக நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். இன்று கிளிநொச்சி கூட்டுறவு மண்டபத்தில் வடகிழக்கு ரீதியாக பிரதிநிதிகள் கூடி இந்த துயிலும் இல்லத்தில் மீண்டும் மாவீரர் தாய் அவமதிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பான் எதிர்ப்பு தெரிவித்த கண்டன கூட்டமும், அதோடு வடகிழக்கு ரீதியாக இருபத்தேழு மாவீரர் துயிலங்கம் இல்லங்களிலும் அரசியல் கட்சிகளின் ஆதிக்கத்தில் இருந்து ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட பொது நிர்வாக கட்டமைப்பை மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் மேற்பார்வையில் உருவாக்கி அந்த நிர்வாக கட்டமைப்புகளை ஒரு கூட்டிணைக்கப்பட்ட நிர்வாகமாக ஒரு பொது பொது கட்டமைப்பையும் வடக்கு கிழக்கு ரீதியாக உருவாக்கி கருத்து சிதறலின்றி தன்மை கெடாமல் எங்களுடைய வரலாற்றை பாரம்பரியத்தை ஒரு போராட்ட கால வரலாற்றை சரியான சிந்தனை பாங்கோடு அதை மாற்றியமைக்காமல் ஒரு நிகழ்வாக ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை பற்றி கலந்துரையாடப்பட்டது. இந்த கூட்டத்தின் முடிவாக தொடர்ந்து வரும் காலங்களில் மாவீரர் போராளி குடும்ப காப்பகத்தினுடைய மேற்பார்வையின் கீழ் வடகிழக்கு இதில் உள்ள இருபத்தேழு துயிலும் இல்லங்களிலுமே நிர்வாக கட்டமைப்பை சீர்படுத்தி பொது கட்டமைப்பை உருவாக்குவதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதன் முதல் நிகழ்வாக வருகிற பதினோராம் தேதி ஜனவரி மாதம் பத்து மணிக்கு கனகபுரம் துயிலுமில்ல வளாகத்தில் கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கான நிர்வாக பிரிவு நடைபெறும். அத்தோடு அடுத்தடுத்த துயிலும் இல்லங்களையும் அதைத் தொடர்ந்து நிர்வாக கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டு பிறகு பொது கட்டமைப்பு அமைக்கப்படும். அந்த பொது கட்டமைப்பின் வழிநடத்தலின் கீழ் அனைத்து துயிலும் இல்லங்களுமே மிக சிறப்பாக மிகச் சிறப்பாக எங்களுடைய வரலாறுகள் போராட்ட கால தன்மை கெடாமல் அவர்கள் போ மாவீரர்களுக்கு மதிப்பளிக்கப்படும் என்ற தீர்மானத்தை நாங்கள் இன்று எடுத்திருக்கிறோம். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.
இது பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் அவர்கள் ஆம், ஆ, இதை எதிர்த்தால் நீங்கள் எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்வீர்கள்?
இல்லை, எதிர்க்கிறன்றது என்ன?
என்ன காலகாலமாகவே அ, தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் என்ற அணியினர் தான் செய்து கொண்டு வருகின்றோம்.
எதிர்த்து இல்லை இல்லை எதிர்க்கிறன்றது இல்லை, நாங்கள் அதை மீறி செய்வோம். எதிர்த்தாலும் அதை மீறி செய்வோம். அது நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்துட்டோம்னா அப்புறம் இனி நாங்கள் அதை எடுத்த தீர்மானத்தை மலங்கடிக்கக்கூடிய மாதிரி செயற்பாடுகள் இருந்தால் அதை தாண்டி செல்றதான் முடிவு. நாங்கள் அது அதுக்காக நாங்கள் அவை அவை இந்த தடைகளை அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள்னு நம்புகிறேன். நாங்கள் அதை அப்படி செய்தாலும் நாங்கள் அதை அதை முறியடித்து செய்கிற விஷயத்தை தான் நாங்கள் பார்ப்போம். அதை அது எங்களுடைய பொறுப்பு. அந்த எங்களுடைய இளம் சந்ததிகளுக்கு, எதிர்கால சந்ததிகளுக்கு அந்த வரலாற்றை சரியாக சேர்ப்பிக்கப்படும் ஒரு அரசியல் கட்சிகள் இந்த தேவைகளுக்காக அதை செய்வதாக உருவாக்கப்படாமல் ஒரு வரலாற்றை வரலாற்றாக ஒரு பூஜிக்கும் தலமாக, புனித தலமாக அதை பயன்படுத்தணுன்றதை சரியான முறையில் அந்த ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு போராளிகளாகி எங்களுக்கு தான் இருக்கிறது. ஆகவே அதை நாங்கள் சரியாக செய்வோம். எங்களுக்கு இன்றைக்கு வடகிழக்கு ரீதியாக வந்த பிரதிநிதிகள், வடகிழக்கிலேருந்து பிரதிநிதிகள் வந்திருந்தவர், பெரிய அளவில் ஆட்டியும் ஒரு குறிப்பிட்ட பிரதிநிதிகள் மூன்று மாவட்டத்திலிருந்து வந்திருந்தவர். ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய செயல்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு தரப்பட்டிருக்கால நாங்கள் இனி அந்த எதிர்ப்புகள் இழப்பு அதுகளை கண்டெல்லாம் மணி நிற்கிற அளவுக்கு இல்லை. நாங்கள் அது எங்களுடைய பணியை நாங்கள் சவால் நிறைந்த பணி என்று சரி தெரிஞ்சு தான் நாங்கள் அதை பொறுப்படுத்திருக்கிறோம். நாங்கள் சிறப்பாக முன்னெடுப்போம்.
இவ்வளோ காலமாக நீங்கள் பொறுப்பெடுக்காமைக்கு காரணம் இல்லை. இப்போ அண்மையில் அந்த விளக்கேற்ற பிரச்சனை வந்த அப்புறம் இது சம்மந்தமாக கதைக்கிற மாதிரி இருக்குது. இது சம்பந்தமாக
இல்லை இல்லை நாங்கள் ஒரு மூன்று வருஷ காலமாக இந்த பணிக்கு நிற்கிறோம். ஆனால் நாங்கள் யோசித்தது என்னென்னா, இந்த ஏதோ இப்போ நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஒரு எங்கள் மீது ஒரு பார்வை இருந்தது, போராளிகள் மீது ஒரு பார்வை இருந்தது, பயங்கரவாத சட்டம் இருந்தது. இப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் நேரடியாக ஈடுபடாட்டிலும் மறைமுகமாக அந்த செயற்பாடுகள் ஈடுபட்டு வந்த நாங்கள். ஆனால் மூன்று வருட காலமாக நாங்கள் இதை கவனம் செலுத்தி இதை இருக்கிற நிர்வாகத்தோடு ஒத்து போய்த்தான் சில செய்ய வேண்டும் என்று நாங்கள் சில நடவடிக்கை செய்து கொண்டிருந்தாங்க. அதுக்காக எல்லா நிர்வாகங்களோடையுமே நாங்கள் கதைச்சு பேசி செய்து கொண்டிருந்தோம். ஆனால் அந்த நிர்வாகங்கள் எங்களோடு நல்ல முகத்தில் கதைச்சாலும் அந்த செயற்பாடுகளை ஏதோ ஒரு விதமாக அவன் கட்சி செயற்பாட்டுக்கு வச்சுருக்க தான் விரும்பினோம்.
சரியா.
இப்போ உதாரணத்துக்கு இந்த கடந்த மாவீரர் நாளுக்கு ஒரு அஞ்சரைக்கு அஞ்சரைக்கு இருந்து ஐம்பத்தி மூணு நிமிஷம் ஒலிபரப்பு கொண்டு அடித்து கொடுத்தனாங்க. அஞ்சரைக்கு நீங்கள் அதை ப்ளே பண்ணி விட்டீங்கன்னா ஆறஞ்சுக்கு விளக்கு மணி ஒலி, ஆறு ஆறுக்கு அகவணக்கம், ஆறு ஏழுக்கு தீபம் ஏற்றுற அந்த ரெக்கார்டிங்கெல்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக போய்க்கும். ஆனால் அதெல்லாம் கொடுத்த கேட்க வாங்கிச்சுனோம். ஆனால் பல இடங்களில் அது ஒலிபரப்படையாது. அவை அவை இந்த அவைகள் மெக்க தூக்கிடுங்க, மெக்க தூக்கி அவை தங்களுடைய ஆதிக்கத்தையும் தங்களுடைய ஒரு விளம்பரத்துக்காகவும் அதை பயன்படுத்தி தமிழ் தேசியத்தை அதில் அதெல்லாம் காட்ட வலிக்கிறீங்க. அவை அப்போ நாங்கள் கொடுக்குற நேரம் அதை ஏற்றுக்கொள்கிற மாதிரி காட்டினாலும் பின்பு அதை ஏதோ ஒரு விதமாக அந்த மலங்கடிக்க பார்க்கணும். அவை இப்போ இது ஒரு இந்த தாக்கி நடந்த அநீதியும் எங்களுக்கு ஒரு கவனம் எடுக்க வேண்டிய தேவையை அதில் கூடுதலாக காட்டியிருக்கு. அவை நாங்கள் உடனடியாக இந்த கனகபுரம் துயிலும் இல்லத்தின் நிர்வாகத்தின் ஒரு பிரச்சனைக்கு நாங்கள் முடிவு காணணும். சும்மா இதில் கூட்டத்தை போட்டுட்டு விட்டுட்டு போய் எல்லாரும் சுருண்டு படுக்கிறது இல்லை வேலை. அப்போ அதுக்கு அடுத்த கட்ட தீர்வு அந்த ஒரு நிரந்தரமான தீர்வு. இனிமேல் இப்படி ஒரு தாய்க்கு நடந்துடக்கூடாது, தாயோ தகப்பனுக்கோ நடந்துடக்கூடாது. அப்போ அதுக்காக நாங்கள் அந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கிறோம். நாங்கள் அது கடினமான பாதை என்றாலும் நாங்கள் அதை இப்போ கடந்த காலங்களில் நாங்கள் போராளிகள் சாக சாக கடந்து கொண்டாங்கல்ல, அப்போ அது எங்களுக்கு இது பெரிய சவால் இல்லை. நாங்கள் அதை இல இலவாக கடந்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.